அந்த பச்சோந்தி மாதிரி மேடை, பச்சோந்தி எப்படி இடத்துக்கு இடம் நிறம் மாறுமோ அது போல இவர் மேடைக்கு மேடை ஏறுகிற கூட்டத்தை பொறுத்து இவர் நிறத்தை மாத்திக்குவார். அன்னன்னைக்கு சூழலுக்கு எதை பேசுனா கைத்தட்டல் வருமோ, எதை பேசுனா அவருக்கு ஆதாயம் கிடைக்குமோ அதை பேசக்கூடிய நபர் யாருன்னா திரு சத்யராஜ் அவர்கள். திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது அதிமுக அரியணையில இருந்தா நான் எம்ஜிஆர் ரசிகம்பர். இப்ப திமுக அரியணையில இருக்கு, அதிமுக எதிர்கட்சியா இருக்குன்னா நான் பெரியார் தொண்டன்பர்.
அதனால அந்த அம்பேத்கர் வழியில், மார்க்சிய வழியில், பெரியாரிய வழியில் நடந்து கொண்டிருக்கும் தம்பி திருமா
இப்ப நம்ம யார் இங்க தமிழ் தேசியவாதிகள், யார் சாதியை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கா? திராவிடர்கள் தான் சாதியை தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. இவ்வளவு சாதி ஒழிப்புல வீரவசனம் பேசுற ஐயா சத்யராஜ் அவர்கள் கொஞ்சம் அப்படி அவருடைய பார்வையை திருப்பி திமுக அந்த அவர் திமுக அமைச்சர் இருக்காரு இல்லையா ஐயா சேகர் பாபு, அவருடைய மகள் போய் சேனல் சேனலா பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஜாதிதான் ஒழியணும்னு சொன்னாங்க. அதனால அந்த அம்பேத்கர் வழியில், மார்க்சிய வழியில், பெரிய
இந்த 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 புரட்சி போராளி தான் அந்த பாகுபலின்னு ஒரு படம் வந்தது பாத்தீங்களா, அதுல போய் அந்த கதாநாயகனுடைய காலை எடுத்து அந்த தலைமையில வச்சுக்கிற மாதிரியான காட்சிகள்லாம் அதெல்லாம் தேவையாது.
ஆமா,
இந்த மக்களுக்கு வந்து சாதி முக்கியம், மதம் முக்கியம், பணம் முக்கியம், குவார்டர், கோழி பிரியாணி, இவ்வளவுதான் தமிழ்நாட்டு அரசியல். இதை தாண்டி இந்த மக்கள் சிந்திப்பது இல்லைங்கிற மாதிரி அவங்க வந்து நினைச்சுக்கிறாங்க. அதுதானே களத்துல பிரதிபலிக்குது.
சாதி வந்து தமிழ்நாட்டுல ஒழிக்கதான் பெரியார் வந்து போராடினாரு அப்படின்னாரு. சாதி ஒழிஞ்சிடுச்சா சார் தமிழ்நாடு?
இவங்களை ஒழிக்காம சாதியை ஒழிக்க முடியாது.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சேலம் பார்த்திபன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா?
நீங்க சொல்லுங்க.
நலமா இருக்கேன் சார். சரி, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சத்யராஜ் விசஸ் seeman அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல ஒரு மிகப்பெரிய மோதல் போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து seeman அவர்களை தாக்கி ரொம்ப வந்து பயங்கரமா காகிதம் காலேஜ்ல வந்து அவர் நேத்து பேசியிருந்தாரு.
சரிங்க.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரியாரை இன்னைக்கு எதிர்க்கக்கூடிய seeman தான் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மேடையில அவருடைய புகைப்படத்தை போட்டாரு. அது மட்டும் இல்ல, நமக்குள்ள இந்த பிரிவினை வாதம் வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுத்திருந்தாரு.
சரி.
அதாவது seeman அவர்கள் பிரிவினை வாதத்தை பேசுகிறார் அப்படின்றதை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணக்கூடிய வகையில இருக்கு அப்படின்றது ஒரு பார்வையா இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல ஐயா சத்யராஜ் மாதிரி ஒரு சந்தர்ப்பவாதியை நம்ம பார்க்கவே முடியாது. அப்படிதான் நான் இதை எடுத்துக்கணும். அவர் வந்து அந்த பச்சோந்தி மாதிரி மேடை, பச்சோந்தி எப்படி இடத்துக்கு இடம் நிறம் மாறுமோ அது போல இவர் மேடைக்கு மேடை ஏறுகிற கூட்டத்தை பொறுத்து இவர் நிறத்தை மாத்திக்குவார். அன்னன்னைக்கு சூழலுக்கு எதை பேசுனா கைத்தட்டல் வருமோ, எதை பேசுனா அவருக்கு ஆதாயம் கிடைக்குமோ அதை பேசக்கூடிய நபர் யாருன்னா திரு சத்யராஜ் அவர்கள். அவருடைய வழிநடுகளை நீங்க அவருடைய பேச்சுக்கும் அவருடைய நடைமுறை யதார்த்தத்துக்கும் உரிய வேறுபாடுகள்லாம் நீங்க பாருங்களேன்.
திராவிட நாங்க அதாவது திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது அதிமுக அரியணையில இருந்தா நான் எம்ஜிஆர் ரசிகம்பர். இப்ப திமுக அரியணையில இருக்கு, அதிமுக எதிர்கட்சியா இருக்குன்னா நான் பெரியார் தொண்டன்பர். ஒருவேளை அப்போ ஒரு தமிழ் தேசிய எழுச்சி மிகுந்த இருக்குதுன்னா நான் பிரபாகரனின் தம்பிம்பர். அது மாதிரி அவர் ஒரு நிலைப்பாட்டுல அவர் எப்பயுமே இதா இருக்க மாட்டார். இன்னைக்கு அவர் பொண்ணுக்கு வந்து சீட்டு வாங்கணும் இல்ல எம்பி ஆக்கணும் அப்படிங்கிற ஆசையில வேணா அவர் கொஞ்சம் இது மாதிரியான சார்பு நிலைப்பாடுகளை எடுத்து பேசுறாரு. அவருடைய சுயநலத்துக்காக பேசுறாருன்னு தான் நான் அதை பாக்குறேன். அப்படிதான் அதை நம்ம எடுத்துக்கணும்.
இல்ல, இந்த பிரிவினை வாதம் வேண்டாம், நம்ம எல்லாம் ஒன்னா கூடிடலாம் அப்படின்னு சொல்றாரு. seeman க்கு அழைப்பு விடுக்கிறாரோ ஒருவேளை?
எங்க என்ன எப்படி ஒன்னா நிக்க முடியும்? இப்ப இவங்க பேசுறது வந்து நானும் அந்த காணொலியில சில முழுமையா பார்க்கல, பகுதியா பார்த்தேன். அதுல அவர் என்ன பேசியிருக்காருன்னா, சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம் அப்படின்னு பேசுறாரு. அதுக்கு உடனே இவர் எந்திரிச்சு ஒருத்தர் அண்ணா திரும்பவும் கை தட்டுறதை நான் பாக்குறேன். இப்போ நம்ம யார் இங்க தமிழ் தேசியவாதிகள், யார் சாதியை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கா? திராவிடர்கள் தான் சாதியை தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. இவ்வளவு சாதி ஒழிப்புல வீரவசனம் பேசுற ஐயா சத்யராஜ் அவர்கள் கொஞ்சம் அப்படி அவருடைய பார்வையை திருப்பி திமுக அந்த அவர் திமுக அமைச்சர் இருக்காரு இல்லையா ஐயா சேகர் பாபு, அவருடைய மகள் போய் சேனல் சேனலா பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. என் உயிருக்கு ஆபத்து, நாங்க வந்து காதல் திருமணம் பண்ணிக்கிட்டதுனால, சாதி கலந்த திருமணம் மாற்றி திருமணம் பண்ணிக்கிட்டதுனால எங்க அப்பா எங்களை வாழ விட மாட்டேன்றாரு, எங்களுக்கு கொலை மிரட்டல் விடுறாரு, எங்களுக்கு அவ்வளவு இன்னல்களை கொடுக்குறாருன்னு அந்த பொண்ணு போய் கண்ணீர் விடாத சேனல் கிடையாது. இந்த புரட்சியாளர் இருக்காரு இல்லையா வாழும் அம்பேத்கரும் திரு புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் காதலையும் அது விழலையா, இல்ல அவர்கள் கண்ணுல அது படலையா? எப்படி எடுத்துக்கிறது இதை? சாதி ஒழிப்பு போராளிகள் தானே.
நிச்சயமா.
இதே ஐயா சாதி ஒழிப்பு போராளி இந்த வேங்கை வயல்ல குடிக்கிற தண்ணியில மலம் கலந்தது தொடர்பா என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவர்களுடைய பெரியாருடைய பேரன்கள் தானே ஆட்சி நடத்துறாங்க. அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அப்ப எங்க போயிருந்தாரு இவரு? இது வரைக்கும் அது தொடர்பான ஏதாவது ஒரு கண்டனம் அறிக்கை, அதை தொடர்ந்து இதை ஆளுங்கட்சி வந்து இதுல உத்தரமா இருக்குன்னு ஏதாவது ஒரு எதிர்த்து ஒரு பேச்சு எதுவும் கிடையாது. இவ்வளவு பேசுற சாதி ஒழிப்பு பேசுற ஐயா சத்யராஜ் அவர்கள் ஏன் அவருடைய மகளை வந்து விசிகால சேர்த்து எம்பி ஆக்க வேண்டியது தானே? இல்ல ஒரு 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 அவங்க கட்சியில சேர்த்து சாதி ஒழிப்பு பணியில புரட்சியை செய்யறதுக்கு யாரும் தடுத்தாங்க? இது என்ன மாதிரியான ஒரு நகைப்புக்குரிய விஷயமா இல்லையா? அவருடைய பேச்சு, அவர் நடந்துக்கிற விதம் அப்படிலாம் எந்த ஒரு நிலைப்பாட்டிலையுமே சத்யராஜ் அவர்கள் அவருடைய பேச்சுக்கும் அவருடைய இதுக்கும் உண்மையா இருந்ததே கிடையாது. பேசுறதெல்லாம் சாதி ஒழிப்பு. அவருடைய தனிப்பட்ட குடும்ப ரீதியில அவர் அதை பயன்படுத்துறாரா? அவருடைய மகளுக்கோ அவருடைய மகனுக்கோ சாதி கடந்த திருமணம் செஞ்சு வச்சிருக்காரா? ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகத்துல இருந்து ஒரு பெண்ணையோ இல்ல அவருடைய ஒரு மருமகனையோ மருமகளையோ தேர்ந்தெடுத்திருக்காரா? கிடையாது. இல்ல கடவுள் மறுப்ப அவங்க குடும்பம் கடைபிடிக்குமா? அதெல்லாம் இப்போ பேசுற எல்லாம் வாய்களையே மேடையில பேசிடலாம். ஆனா நடைமுறை சாத்தியம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுல அவங்க எந்த அளவுக்கு உண்மையா இருக்காங்கன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? தமிழ் தமிழ் தமிழ்னு பேசுவாரு, ஆனா படங்கள்ல அதை எப்படி நடைமுறைப்படுத்துவாரு? சென்னை எக்ஸ்பிரஸ்னு ஒரு திரைப்படம் வந்தது, ஷாருக் கான் நடிச்சு ஹிந்தியில வந்து தமிழ் தெலுங்கு எல்லா மொழிகளையும் மொழிபெயர்த்தாங்க. அந்த படத்துல தமிழர்கள் மீதும் தமிழின் மீதும் அவ்வளவு வன்மங்களை எவ்வளவு முடியுமோ கக்கியிருப்பாங்க.
புரியுதுங்களா? தமிழ்ல வந்து இப்ப இந்த எழுத்துக்களை கொச்சைப்படுத்துறது. உண்டியல்னு இருந்ததுன்னா நீங்க அந்த காட்சி கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன், 4 சுழினா போட்டு வச்சிருப்பான். உண்டியலுக்கு தமிழ்ல எங்க இருக்கிறதே எழுத்து 2 சுழி இல்ல 3 சுழி, இவன் 4 சுழியில போட்டு வச்சிருப்பான்.
ஆமா, 3 சுழின்னு.
இந்த மாதிரி நிறைய அதுல குறைபாடுகள்லாம் இருக்கும். அது வேணும்னு திட்டமிட்டு செஞ்சதா தான் நான் பாக்குறேன். ஒரு செட்ல இருக்கிறவங்களுக்கு அது கூடவா கவனிக்க முடியாது. இந்த மாதிரி தமிழ் மீதான வன்மம் இருக்கும், தமிழர்கள் மீதான வன்மமும் இருக்கும். அதை ஒரு சென்னைன்னு அவன் காமிக்கிறது சென்னை எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லிட்டு சென்னைனா 4 எரும மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கிற மாதிரியும் சேரும் சகதியும் இருக்கிற மாதிரியும் அந்த படம் முழுக்க ஒரு வன்மத்தை கக்கி வச்சிருப்பான். தமிழர்கள்னா ஒரு காட்டு மிராண்டிகள் போல கருப்பா கட்ட ஜடையெல்லாம் வச்சுக்கிட்டு தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு துண்ணூறு அப்படிக்கிட்டு அப்படி ஒரு எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலமான காட்சிகளை காட்சிப்படுத்தி தான் அந்த படம் எடுத்திருப்பாங்க. இவர் சுயமரியாதை தமிழர், இவர் என்ன பண்ணாரு, அந்த படத்துல காசு வாங்கிட்டு நடிச்ச ஆள் தான் இவர். அதே மாதிரி இவ்வளவு பெரிய இவங்க என்ன பேசுறாங்க, வார்த்தைக்கு வார்த்தை திராவிடர் கழகம்னா என்னன்னு பேசுறாங்க, நாங்கள் சுயமரியாதை, எங்களுக்கு சுயமரியாதை தான் முக்கியம், நாங்க மானம் தான் முக்கியம் அப்படிலாம் பேசுறாங்கல்ல. இந்த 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 புரட்சி போராளி தான் அந்த பாகுபலின்னு ஒரு படம் வந்தது பாத்தீங்களா, அதுல போய் அந்த கதாநாயகனுடைய காலை எடுத்து அந்த தலைமையில வச்சுக்கிற மாதிரியான காட்சிகள்லாம் அதெல்லாம் தேவையாது.
ஆமா.
இப்போ ஒரு நாம சத்யராஜ என்னவா பாக்குறோம், அது ஒரு தமிழரா தானே நம்ம பாக்குறோம். ஒரு தெலுங்கு மொழி திரைப்படத்துல இப்படி அது தரம் தாழ்ந்த அந்த மாதிரியான ஒரு, அது என்னதான் திரைப்படம்னு சொன்னாலும் வேற எந்த ஒரு கதாபாத்திர நடிகர்களும் இந்த மாதிரி ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ ஒரு மலையாள நடிகர் இப்படி நடிக்க ஒத்துக்குப்பாரா, ஒரு கன்னட நடிகர் இப்படி போய் நடிப்பாரானா கேள்விக்குறிதான், கண்டிப்பா அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா இவங்க வந்து காசுக்காக கேவலம் ஒரு இழிவான செயல்களை செய்யறது, இது மாதிரி மேடையில பேசுற பேச்சு வேற, யதார்த்தத்துல அவங்க எல்லாம் வேற ஒரு பிழைப்புவாதிகளா தான் இருப்பாங்க. அதனால அவர்களுடைய ஒரு விமர்சனத்தை நம்ம அவ்வளவு இதா எடுத்துக்க முடியாது.
இல்ல, கருணாநிதி அவர்களுக்கு தான் பாராட்டு மழை பொழிந்துட்டு இருந்தாரு நிறைய மேடைகள்ல சத்யராஜ்.
ஆமா,
திடீர்னு இப்ப பெரியாருக்கு வந்து பாராட்டு மழை எதற்காக இந்த தருணத்துல அப்படின்னு யோசிக்க வைக்குது.
அப்படிலாம் இல்லைங்க. நாளைக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பம் வருது, அவங்க பொண்ணுக்கே திடீர்னு பிஜேபியில சீட்டு தராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர் மோடியை புகழ்ந்து இதே மாதிரி பேசுவார் பக்கம் பக்கமா. அந்த மாதிரியான ஒரு நபர் தான் சத்யராஜ்.
ஓ, ஒருவேளை முருக மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்திருந்தா அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படிதான் நம்ம அவரை பார்க்கணும், ஒரு சந்தர்ப்பவாதி, அவ்வளவுதான். ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு இதே மாதிரி மோடியை பத்தி வாய்க்கிலேயே ஒரு அரை மணி நேரம் பேசி புரட்சி பாடிட்டு போயிடுவார். அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பவாதியா தான் நான் அவரை பார்க்கிறேன். அவருக்கும் கொள்கைக்கும் சத்தியமா சாத்தியமே ஒரு ஒரு அதை ஒரு கொள்கை ரீதியா நம்ம அணுகவே முடியாது. அவர் வந்து திரைப்படங்களை விட மேடையெல்லாம் நல்லா நடிக்கிறார், அப்படிதான் நான் பாக்குறேன் அவரை.
இன்னொன்னு, விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களை கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து ஒரு புத்தகமா எழுதிட்டு இருக்காங்க, வாழும் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாதி வந்து தமிழ்நாட்டுல ஒழிக்கதான் பெரியார் வந்து போராடினாரு அப்படின்னாரு. சாதி ஒழிஞ்சிடுச்சா சார் தமிழ்நாடு?
இவங்களை ஒழிக்காம சாதியை ஒழிக்க முடியாது. இந்த மாதிரி பேசுறாங்கல்ல, இந்த சத்யராஜ்களையும் திருமாவளவன்களையும் இந்த திராவிடர் கழகம் போன்ற மாதிரியான ஆட்களை ஒழிக்காம நாம வந்து சாதியை ஒழிக்கவே முடியாது.
இவங்களை மீன் சார்
எப்படி ஒழிக்க முடியும்? இப்போ எந்த சாதி ஒழிப்பு போராளிகள் இவங்க பேசுறாங்க பாத்தீங்கன்னா, இவங்க தான் ஊருக்கு ஊருக்கு தெலுங்கு சங்க சாதி மாநாடு போட்டு பேசிட்டு இருக்காங்க.
KN Nehru வந்து ரெட்டியார் சங்க மாநாட்டுல பேசுறாரு. அதே மேடையில KKSSR உட்கார்ந்துருக்காங்க, பாஜகவை சேர்ந்த பேராசிரியர் ஸ்ரீனிவாசலுவும் உட்கார்ந்துருக்காரு. அங்க உட்கார்ந்துட்டு நாங்கெல்லாம் ரெட்டியாரு, நாங்கெல்லாம் யாரு தெரியுமா, நாங்க எப்பேற்பட்ட ஆளுங்க தெரியுமா, நான் ஓட்டு கேட்கும் போதே தெலுங்குல தான் பேசுவேன் எல்லாம் பேசுனாங்க. அப்ப எங்க போனாரு இந்த சாதி ஒழிப்பு போராளி சத்யராஜ்? பேச சொல்லுங்க பாப்போம். பெரியாரிஸ்ட் தானே பணி, நீ ஈவேராவனுடைய ஒரு தொண்டன் தானே, பக்தன் தானே, நீ தான் சாதி ஒழிப்பை வந்து சுவாசிக்கும் காத்து போல வச்சிருக்கியப்பா. அப்ப எங்கப்பா போன நீ? எதிர்த்து பேச சொல்லுங்க. சரி, ரெட்டியார் மாநாடுனா பயமா விட்டுரு, நாயுடு மாநாடுகள்னு போட்டு இவங்கெல்லாம் போறாங்களே ஒரு பக்கம், கே கே இது ஏவா வேலு, சேகர் பாபு இவங்கெல்லாம் போய் உட்கார்ந்து அலங்கரிக்கிறாங்களே, அந்த மேடையாவது ஏதாவது எடுத்து பேச முடியுமா?
நிச்சயமா.
அப்போ இவங்களுக்கு வந்து தமிழ் சாதி தான் பிரச்சனை, தெலுங்கு சாதிகள் ஆளுவதும் ஆள வைக்கிறதுக்கு சேவகம் செய்வதும் தான் இவங்களுடைய வேலை.
நிச்சயமா. அதே மாதிரி இப்போ நம்மளுடைய திருமாவளவன் அவர்கள் எடுத்துக்கிட்டாலே நம்ம வந்து என்ன எடுப்போம், ஆதி தமிழர்களை ஓட்டுகளை வைத்திருக்கக்கூடியவர் அப்படின்னு அந்த சமூகத்தின் பிரதிநிதி அப்படின்னு தானே பார்ப்போம்.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது இவர் வந்து அம்பேத்கர், வாழும் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லும் போது அம்பேத்கருக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்?
ம் ம் இதை விட அம்பேத்கரை வேற யாரும் கேவலப்படுத்த முடியாதுன்னு தான் நான் பாக்குறேன். எனக்கு தெரிஞ்சு தனிப்பட்ட முறையில சத்யராஜுக்கு அம்பேத்கர் மீது என்ன ஏதோ ஒரு வன்மத்தை அவர் தீர்த்துக்கிட்டாருன்னு தான் நான் பாக்குறேன். அப்படிதான் நான் பாக்குறேன். வாழும் அம்பேத்கர்னா யார் வாழும் அம்பேத்கர்? அம்பேத்கர் மேல எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு பார்வை இருந்திருந்தா இவர் இந்த மாதிரியான ஒரு ஒப்பீடை செய்வார். என்ன செஞ்சுட்டாரு அவரு? அப்படிதான் நம்ம இதை பார்க்கணும். இப்போ திருமாவளவன் சமீப காலத்துல இந்த திமுக ஆட்சி கட்டில் அமர்ந்த பிறகு ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது எவ்வளவு ஒரு வன்முறைகள் ஏவ விடுப்பதுன்னு நம்ம பார்க்கிறோம். இவரே திருமாவளவன் அவர்களே எவ்வளவோ பேட்டியில சொல்றாரு, நாங்க வந்து ஒரு கூட்டணி ஆட்சி நடக்குது, எங்களாலதான் இந்த ஆட்சியை நடக்குது, எங்களால ஒரு கொடியேற்ற முடியல, ஒரு கூட்டம் போட முடியலன்னு புலம்புறாங்க. இவருக்கு உட்கார்றதுக்கு ஒரு இருக்கை கூட சமமா போட மாட்டேன்றாங்க, பிளாஸ்டிக் நாற்காலி தான் போடுறாங்க. அந்த அளவுக்கு இவர்கள் மீது வந்து ஒரு வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் தொடர்ச்சியா ஒரு வெட்ட வெளியில கடைபிடிச்சிட்டு வராங்க. அதையெல்லாம் எதிர்த்து ஒரு குரலை உயர்த்தி கூட பேசக்கூடிய நிலையில இன்னைக்கு திருமாவளவனும் அவர் சார்ந்த கட்சியோ கிடையாது. ஆனா இவர்களை எப்படி இவர் எந்த எதிர்ப்பை இவர் பதிவு செஞ்சுட்டாரு சொல்லுங்க பாப்போம். ஒண்ணும் இல்லைங்க, அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் 20 பேர் கள்ளக்குறிச்சி சாராய மரணத்தை, கள்ளச்சாராய மரணத்துல இறந்துட்டாங்க.
ஆமா,
என்ன நீதி இவர் பெற்று தந்துட்டார்? அதற்கு ஏதாவது ஒரு கடுமையான ஒரு கண்டனம் கூட இவரால் கொடுக்க முடியல. அதை போய் அந்த இடத்துல பிரச்சனை இல்லாம அந்த பிணங்களோடு சேர்த்து அந்த பிரச்சனையை அடக்கம் பண்றது தானே விசிகா செய்யும்.
நிச்சயமா. இந்த 4 வருடங்கள அதிகமா வந்து ஆதி தமிழர்களின் மீது வன்மங்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்கு.
தாக்குதல் நடக்குது, நடந்துட்டு வருது. ஆமா, ஒன்னும் இல்ல, நாளைக்கு தேர்தல் அறிவிச்சுட்டா ஒரு கொடி கூட்டணி கட்சிகள் கொடி வரிசையில கூட இவங்க கொடியை அவங்க பறக்க விட மாட்டாங்க. இவர்கள் அமர்ற மேடையில கூட அவரை ஏத்த மாட்டாங்க. அதுதான் நடக்க போகுது. அது அவர்களுக்கும் தெரியும். ஆனா பேசுறதெல்லாம் அதான் முற்றுக்கு முற்றும் முரண். பேசுறதெல்லாம் ஒண்ணு, செய்யறதெல்லாம் ஒண்ணு. அப்படிதான் இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும். அதுக்கு துளியும் சம்மந்தம் கிடையாது.
நிச்சயமா. இன்னொன்னு என்ன பார்க்க வேண்டியதா இருக்குன்னா, சரி இவங்க எல்லாம் பகுத்தறிவு பகலவன்கள் அப்படின்னு அவர் பேசுறாருன்றத கூட நாங்க சரி அப்படி ஆதரவு தான் பேசுறாரா அப்படின்னு பாத்துட்டு இருந்தோம். திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா முருகரை வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒருத்தர் வந்து விழாலாம் நடத்தினாரு பெரிய அளவுல.
ஆனா அவர் நினைச்சிட்டு இருக்காரு முருகர் வந்து நம்ம பக்கம் வந்துருவாருன்னு. ஆனா முருகர் வந்து சைலண்டா இப்படி காட்சி கொடுத்துட்டு உங்களை வந்து டைரக்டா ஆப்பு வச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்களை நேரடியாக தாக்கி பேசியிருக்கிறார். முருகருக்கும் திராவிடத்துக்கும் சத்யராஜுக்கும் என்ன சம்பந்தம் சார்?
பிழைப்புவாதம் தான் சம்பந்தம், வேற என்ன சம்பந்தம்? <laughs> மறுபடியும் நான் அதை தான் சொல்லுவேன். இப்போ முருகருக்கும் திராவிடர் கழகத்துக்கும் என்ன சம்பந்தம்? இதே திமுக சரி, அப்ப வந்து ஏதாவது முருகனை வந்து இவங்க எல்லாம் பங்கு போட்டுக்கிறதுக்கு தான் இவங்க எல்லாம் வராங்க. முதல் முதல்ல நாம் தமிழர் கட்சியினுடைய வலிமைமிகு படைப்பிரிவான வீரத்தமிழர் முன்னணி தான் வந்து முருகனினுடைய எங்களோட அடையாளம், எங்களுடைய தமிழ் கடவுள், அதாவது அந்த பார்ப்பனிய சாயத்திலிருந்து வெளிப்பட்டு எடுக்கணும், முருகன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நாங்க ஒரு வரைபடத்தையே புதுசா அண்ணன் வந்து விட்டாரு, ஒரு வடிவமைச்சு விட்டது.
நிச்சயமா வீரம் மிகுந்த முருகனாக. ஆமா.
அதுதான் இன்னைக்கு பெருவலா பரவலா எல்லோராலும் ஏற்கப்பட்டு அது ஒரு ஒரு யுக புரட்சின்னு தான் சொல்லணும். அது மாதிரியான ஒரு ஒரு அந்த எங்களுடைய பண்பாட்டு விளிம்பு, எங்களை ஆரியமயப்படுத்தப்பட்ட தமிழர் பண்பாடுகளை, தமிழர் வழிபாட்டு முறையை மீட்டெடுக்கும் வேலையை நாங்க தான் கருத்தியல் ரீதியாகவும் இல்லாம உளப்பூர்வமாகவும் செஞ்சுட்டு வரோம் நம்ம. அப்படி பார்க்கும்போது இவங்க எல்லாம் பாசாங்கு தான் செய்வாங்க. நான் இப்ப அண்ணன் seeman முருகனை வந்து மீட்டெடுக்கும் பொழுது, கையில வேலை தூக்கும் பொழுது பார்ப்பனிய அடிமைன்னு பேசின இந்த கூட்டம் இன்னைக்கு அது வேலை செய்யுது, மக்கள் கிட்ட அது ஆதரவை பெறுதுன்ன உடனே இவங்களும் கையை தூக்கிட்டு வேலை தூக்கிட்டு எல்லாரும் கிளம்பிட்டாங்க.
ஓ, இந்த முருகர் மாநாட்டுல லட்சக்கணக்கானோர் கூடியதால இவங்களும் திரும்ப அரசியல் பண்றாங்க.
அப்போ இவங்க ஆமா அந்த மாதிரி இன்னொன்னு தமிழ் வழி குடமுழுக்குக்கு இப்ப அறிவிப்பு வந்திருக்குல்ல, அது இவங்களா செஞ்சாங்க. நம்ம வந்து இப்ப அண்ணன் சீமானும் அப்புறம் ஐயா மணியரசன் உட்பட அந்த போராட்டம் அங்க திருச்செந்தூர்ல அறிவிச்சதுக்கு அப்புறமேட்டு நீ நடத்தலைன்னா நாங்க நடத்துவோம்னு அண்ணன் அறிவிச்சதுக்கு அப்புறம் பயந்துதானே இன்னைக்கு அவங்க இப்ப அறிவிப்பே வந்திருக்குது.
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது இவங்க அதை வந்து தன்மையப்படுத்துறது. திராவிடமும் ஆரியமும் என்ன பண்ணும்னா ஓரளவுக்கு முட்டி மோதுவாங்க, மோதலைன்னா காலில் விழுந்துட்டு அதை நம்ம தன்மையப்படுத்திக்கிறது, ஆமா எங்களாலதான் இது நடந்தது அப்படின்னு கூச்சமே இல்லாம அதை கிரெடிட் எடுத்துக்குவாங்க. அந்த வேலையை தான் இது பார்க்கணும் நம்ம.
அதாவது ஸ்டிக்கர் ஓட்டுறாங்கன்னு சொல்றேன்.
அதேதான் ஓப்பனா சொன்னா அதுதான்.
இன்னொன்னு சார், இப்போ வந்து முருக மாநாடு நடந்தது. அதுல வந்து பெரியார் அவர்களை வந்து நாத்திக நரிகள் அப்படின்னு பெரியாரையும் அண்ணாவையும் இழிவுபடுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு திமுக குதிக்குது.
ஆமா. ம். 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 ம்.
அன்னைக்கு seeman அவர்கள் பெரியார் இப்படி பண்ணாரு, பெண்களுக்கு கர்ப்பப்பை வேண்டான்னு சொன்னாரு, மது வந்து ஏன் குடிக்க கூடாதுன்னு கேட்டாரு, இப்படியெல்லாம் பல வந்து முரண்களோடு பேசி இருக்கிறாரு அப்படின்னு போட்டு உடைத்த போது திமுகவை சேர்ந்தவர்கள் ஏன் வாய் திறக்கல, இன்னைக்கு ஏன் குதிக்கிறாங்க?
ம். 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 ம்.
அது சீமானின் மீது பயம் வச்சுக்கலாமா, இல்ல அதாவது பாஜகவுக்கு ஒரு ஆதரவு அப்படின்னு பார்க்கலாமா?
ம். இல்ல, அவங்களுக்கு வந்து அண்ணன் seeman மட்டும்தான் பிரச்சனை. அதாவது இந்த ஆரியமும் திராவிடமும் கூட்டுக்களவாணிகள். அதாவது இவங்க ஒருத்தரை ஒருத்தர் அடிப்பது போல் நடிப்பாங்க, ஆனா பின்னாடி திரைமறைவுல வந்து கட்டி அணைச்சுக்குவாங்க. அது மாதிரிதான் இப்போ அவர்களுக்கு பிரச்சனை வந்து அண்ணன் seeman பேசுறதுதான் பிரச்சனை, அண்ணன் பேசுற பிரச்சனை. அது எப்படி நீங்க சொல்லலாம், நீங்க எப்படி முருகனை கொண்டாடலாம் அப்படிங்கிறது. அதே அவங்க வேலை தூக்குனா அது வந்து புரட்சி ஆயிடும், நாம வேலை தூக்குனா அது வந்து காவி அடிமைகள் ஆயிடும். இப்படி எது ஒண்ணுமே எது ஒண்ணா இருந்தாலும் அந்த ஒரு திரைப்படத்துல கூட ஒரு நெப்போலியன் ஒரு வசனம் சொல்லுவாரு, இலவு வீடா இருந்தா நான் தான் பிணமா இருக்கணும், கல்யாண வீடா இருந்தா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணுங்கிற மாதிரி எதுவா இருந்தாலும் அது திராவிடர்கள் மூலமா தான் வரணும். இல்லைன்னா அதுக்கு அப்படியே அவங்க மாத்தி பேசுறது தான் அவங்களுடைய வரலாறு.
நிச்சயமா இது வந்து seeman அவர்களின் மீது இருக்கக்கூடிய பயம்னு எடுத்துக்கலாமா? அதனாலதான் seeman அன்னைக்கு பெரியாரை பேசிய போது இவங்க வாய் திறக்கல அப்படின்னு பார்க்கலாமா?
முற்றிலும்
அந்த கோணத்துல இதை பொருத்தி பார்க்கலாமா?
அப்படிதான் அவங்க. அதாவது இப்போ பெரியாரை வந்து நாங்க விமர்சிச்சுட்டா இவங்க வந்து இப்படி வீறு கொண்டு எழுந்து வருவாங்க. ஆனா இந்து முன்னணியை சார்ந்த அர்ஜுன் சம்பத்தோ இல்ல பிஜேபியை சேர்ந்த எச் ராஜாவோ பேசாத பேச்சுக்கள் இல்லை. ஏதாவது ஒரு கண்டன அறிக்கை கூட வராது. எந்த விதமான ஒரு கை நகை கூட அவங்க மேல, ஒரு கீறல் கூட அவங்க மேல பட்டிருக்காது. அப்போ இவங்க வந்து அது அப்படியே சட்டை போடுற மாதிரி போடுவாங்க. ஆனா வன்மை இப்ப அண்ணன் seeman மீது எவ்வளவு அழுத்தங்களை கொடுக்குறாங்க, கைது பண்ண போறாங்க, அப்படி இப்படின்னு 24 மணி நேரம் லைவ், அண்ணனுடைய பாதுகாவலர் எல்லாம் போய் தாக்கி எவ்வளவு அடக்கி முறைகளை இவங்க நான் வந்து இந்த திராவிட கட்சிகள் நம்ம மேல தொடுக்குறாங்க. ஆனா இதுல 1% ஏதாவது 1% வந்து அந்த பிஜேபி மேல கொடுத்துருப்பாங்களா? இப்ப பெரியாரை வந்து நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறதுக்கும் பிஜேபி எதிர்க்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு தர்க்க ரீதியாக வாதங்களை முன் வச்சு அவர் எந்த வகையிலெல்லாம் தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழ் மொழி மீது வன்மம் கொண்டிருந்தாருன்னு ஆதாரப்பூர்வமா கருத்தியெல்லாம் நாங்க வந்து பேசி விமர்சிக்கிறோம். ஆனா பிஜேபியினுடைய பார்வைங்கிறது அது வேறு. அவங்க வந்து முற்றிலும் மத ரீதியாக வாக்குகளுக்காக அப்படிதான் அவங்க வந்து பார்ப்பாங்க.
இல்ல, அவங்க கூட seeman எதிர்ப்புக்கு பிறகுதானே எதிர்க்கிறாங்க. அதுக்கு முன்னாடி எங்க பெரியார வந்து எதிர்த்து இந்த மாதிரி காணொலி எல்லாம் வந்து அதாவது மாநாடு நடத்தி அந்த இடத்துல பெரியாரெல்லாம் அந்த மாதிரி பண்ணது கிடையாதுல்ல.
இல்ல, அவங்க எச் ராஜா அவர்கள் தொடர்ச்சியா பேசின காணொலிகள்லாம் இருக்கு. ஆமா, அந்த அளவுக்கு பெரிய அளவுல முன்னெடுக்கல. இன்னைக்கு அண்ணன் seeman எடுத்து அது வந்து ஒரு பெரிய அளவுல வரவேற்ப மக்கள் மத்தியில பெறுது. ஈரோட்டில், அதாவது இவங்க சொல்ற அந்த ஈரோட்டினுடைய பெரியார் பிறந்த மண்ணிலேயே போய் பெரியாரே ஒரு மண்ணு தான் அப்படின்னு பேசி அந்த கடந்த முறை வாங்கின வாக்குகளை விட கிட்டத்தட்ட வைப்பு தொகை வாங்கின கணக்கு தான் அது. அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்து வராங்க அப்படிங்கும் போது அவர்கள் அவங்களால முடியும் போது நம்மளால ஏன் முடியாது? இல்லைன்னா நம்ம கிட்ட இருக்கிற அந்த திராவிட எதிர்ப்பு வாக்குகள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி நகருதுங்கிற ஒரு பயத்துல பதட்டத்துல இப்ப அவங்களும் அந்த வேலையை செய்யறாங்க, இன்னும் வீரியமா செய்யறாங்க.
இன்னொன்னு, நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அதே முருக மாநாட்டுல பேசியிருக்காரு, தமிழ் கலாச்சாரமும் தெலுங்கு கலாச்சாரமும் ஒண்ணுதான், நம்ம எல்லாமே பண்பாடு வகையில ஒன்னாதான் இருக்கணும், பிரிச்சிடாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்திருக்காரு.
ம் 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 ம்
இதே கர்நாடகாவுல கமல் படம் ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு பேசும்போது, கர்நாடகா அதாவது வந்து தமிழ் தான் மூத்த மொழின்ட்டு கமல் பேசிய போது ஒரே தலைவராக seeman தான் ஆதரவு கொடுத்தாரு.
ம் கண்டிச்சாங்க.
அன்னைக்கு ஏன் நயினார் நாகேந்திரன் வந்து ஆதரவு கொடுக்கல, இல்ல திமுக காரங்க ஆதரவு கொடுக்கல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
இது வந்து ஒரு தமிழினத்தினுடைய ஒரு சாபக்கேடு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ நீங்க கர்நாடகா மாநிலமோ, கேரள மாநிலமோ, ஆந்திராவோ எடுத்துக்கிட்டீங்கன்னா, அங்க இருக்கிற கோலோச்சுகிற தேசிய கட்சிகள் காங்கிரஸ், பாரதிய ஜனதா ரெண்டுலையும் இருக்கக்கூடிய அந்த மண்ணின் மைந்தர்கள், அந்த மண் சார்ந்து, மொழி சார்ந்து, இனம் சார்ந்து ஒரு பிரச்சனை வருதுன்னா, அந்த தேசியம்ங்கிறதெல்லாம் மறந்துட்டு அவர்கள் அந்த மண்ணின் மைந்தர்களாக தான் நிற்பாங்க. காவிரி பிரச்சனைன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கர்நாடகாவில் இருக்கிறவன் காங்கிரஸ்காரன் பிஜேபிக்காரன் பார்க்க மாட்டான். ஐயோ நம்ம ஆளுங்கட்சி நம்ம அடக்கி வாசணும், நம்ம கூட்டணி கட்சி அங்கே இருக்குன்னுலாம் பார்க்க மாட்டான். அவன் கர்நாடகாவுக்கு தான் காவிரின்னு பேசுவான். இதே முல்லை பெரியாறு பிரச்சனை வந்ததுன்னா அங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் திமுக நம்மளோட கூட்டணியில இருக்குது, நம்ம எல்லாம் ஒரு கூட்டணி கட்சி அப்படின்லாம் பார்க்க மாட்டான். அவன் முல்லை பெரியாறு வந்து எங்களுக்கு தான் சொந்தம், நாங்க அந்த நீர்மட்டத்தை உயர்த்த மாட்டோம், யார் சொன்னாலும் உச்ச நீதிமன்றமே சொன்னாலும் நாங்க செய்ய மாட்டோம்னு அவன் அந்த மண் சார்ந்த உணர்வுகளை தான் பிரதிபலிப்பான். அதே தான் ஆந்திராவுக்கும். இப்படி இந்த தமிழகத்தை சுற்றி இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்கக்கூடிய தேசிய கட்சிகளாகட்டும் அந்த மாநில கட்சிகளாகட்டும் அவங்க ஒரு பிரச்சனைன்னு வந்தா அந்த மண்ணின் மக்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அந்த மண் சார்ந்து தான் நிற்பாங்க. ஆனா இந்த தமிழினத்தினுடைய சாபக்கேடு இங்க இருக்கிற இந்த ஆளுங்கட்சிகள் பாஜகவும் காங்கிரஸோ கம்யூனிஸ்டுகளோ இவர்கள் எல்லாமே வந்து அந்த கட்சியினுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டு சேவகம் செஞ்சுட்டு அவங்க புண்பற்றக்கூடாதுங்கிற மாதிரி தான் நிற்பாங்க. இதெல்லாம் ரீசன் என்ன அப்படின்னா, தமிழகத்தில் தமிழ் இனம் சார்ந்து தமிழ் மொழி சார்ந்து பேசினா வாக்கு இல்லை அப்படின்னு இந்த கட்சிகள் நினைக்குது.
இல்ல எப்படி தெலுங்கு கலாச்சாரம் தமிழ் கலாச்சாரம் எப்படி ஒன்னாகும்?
அதை தான் சொல்ல வரேன்.
அவரை ஒரு தமிழ் தேசியவாதியா நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதை தான் சொல்றேன், அதை தான் நான் சொல்ல வரேன். எப்படின்னா இங்க வந்து தமிழ் மொழி இனம்னு பேசினா தமிழர்களே ஆதரவு தெரிவிக்கிறது இல்லைங்கிற ஒரு நிலைப்பாடா தான் இந்த கட்சிகள் எடுக்கிறாங்க.
பிரிவினைவாதியா ஆறிடுங்க.
பிரிவினைவாதிங்கிறதுக்கு மேற்படி அதையெல்லாம் பேசினா இங்க வந்து இந்த மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. இந்த மக்களுக்கு வந்து சாதி முக்கியம், மதம் முக்கியம், பணம் முக்கியம், குவார்டர், கோழி பிரியாணி, இவ்வளவுதான் தமிழ்நாட்டு அரசியல். இதை தாண்டி இந்த மக்கள் சிந்திப்பது இல்லைங்கிற மாதிரி அவங்க வந்து நினைச்சுக்கிறாங்க. அதுதானே களத்துல பிரதிபலிக்குது. அப்ப இந்த மக்களுக்கு வந்து தமிழனை அடிச்சாலும் பிரச்சனை இல்லை, தமிழை அடிச்சாலும் பிரச்சனை இல்லை, ஒழிச்சாலும் பிரச்சனை இல்லை, இது இங்க பிரதிபலிக்காது, இது அரசியலே இல்லைன்னு நினைக்கிறாங்க அவங்க. இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, கர்நாடகால வந்து கமல் பேசின பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. வரலாற்று ரீதியா பார்த்தா அதுதான் உண்மை.
உண்மை, அதுதான் நானும் சொல்றேன்.
தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்தது. தெலுங்கு, மலையாளம், எல்லா மொழிகளும் தமிழிலிருந்து பிரிந்து சமஸ்கிருதம் கலந்து உருவாக்கப்பட்ட மொழிகள் தான் அப்படிங்கிறது வரலாற்று ரீதியா எவ்வளவோ சான்றுகளை நம்மளால நிரூபிக்க முடியும். இன்னைக்கும் கர்நாடகால எடுக்கப்படுற கல்வெட்டுகள் பெரும்பான்மையா தமிழ் தான். Not only Karnataka, India முழுமைக்குமே எடுக்கப்பட்ட 90% கல்வெட்டுகள் தமிழ் கல்வெட்டுகள் தான். இங்க மட்டும் இல்ல, சீனா இல்ல எங்கெங்கேயோ தோன்றினாலும், மலேசியா முதற்கொண்டு தோன்றினாலும் கிடைக்கிற கல்வெட்டுகள் தமிழ்ல தான் இருக்கு. அப்ப இது ஒரு வரலாற்று பூர்வமான அறிவியல் பூர்வமான உண்மைன்னு தெரிஞ்சோ அவங்க மறுக்கிறாங்க. எங்க மொழியை நீ சிறுமப்படுத்துறேன்னு அப்படின்னு அந்த அந்த உணர்வு நியாயமானதுதான். அவங்க அவங்க மொழிக்கு உண்மையா இருக்காங்க. அப்ப அந்த மக்கள் வெகுண்டு எழுகுறாங்கல்ல, அப்ப அங்க ஒரு அரசியல் நிர்பந்தம் இருக்கு பாத்தீங்களா? கன்னட மொழிக்கு எதிராக பேசிட்டு அங்க ஒன்றும் பண்ண முடியாது, அந்த சூழல் இங்க இல்லை. அப்ப இங்க என்ன வேணா பேசலாம். இப்போ திருவண்ணாமலையில பாருங்க, எவ்வளவு ஆக்கிரமிப்புகள் தெலுங்கர்கள்லாம் நடத்தப்படுது.
நிச்சயமா
அவ்வளவு அங்க தமிழ் பக்தர்கள்லாம் கதறான்.
மற்றொரு ஆந்திராவாக மாறிட்டு இருக்கு.
இது வந்து முழுக்க முழுக்க பதாகைகள்லாம் தெலுங்குல இருக்கு. அங்க வைக்கிறவங்க எல்லாம் வந்து அரசு மட்டுமே வைக்குதுன்னு நான் சொல்லல, வைக்கிறவனும் தமிழன் தான். இப்போ ஒரு வியாபாரம் வருதுங்கன்னா தமிழே போடாம தெலுங்குல போட்டு ஹிந்தியில கன்னடத்துல கூட போட்டு வைக்கிறதுக்கு ஆட்கள் இங்க தமிழகத்துல இருக்க தானே செய்யறாங்க. இந்த ஒரு மொழிக்காக 20-30 பேர் உயிர் விட்ட வரலாறு எங்கேயுமே கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கு. இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்காக உயிர் விட்ட மொழிப்போர் தியாகிகள்னு ஒரு தினமே அறிவிச்சு நம்ம கொண்டாடுறோம். அப்படிப்பட்ட இந்த மண்ணுல நாளைக்கு வியாபாரம் எனக்கு வருமானம் வருதுன்னு இந்திக்காரன் இருக்கான்னா அவனுக்கு புரியணுங்கிற மொழியில முழுக்க பலகைகள் இந்தியில இருக்கிறத நம்ம பாக்குறோம் இந்த மண்ணுல. ஆனா தமிழ்நாட்டுல இருந்து வடக்க போறோம்ல, அங்க வந்து இப்போ உதாரணத்துக்கு ஹைதராபாத்ல தமிழர்கள் அதிகமா இருக்கிறாங்க, மும்பையில ஒரு குறிப்பிட்ட பகுதியில, டெல்லியில ஒரு பகுதியில, அந்த இடத்துல கொட்ட இடத்துல தமிழ்ல வச்சுட்டு இருக்கானா கிடையாது.
தமிழ்லையும் எழுதியிருப்பான், சின்னதா எழுதியிருப்பான். ஆனா பெரும்பான்மையா ஹிந்தியோ அந்த மண் சார்ந்த மொழி தான் இருக்கும்.
அந்த மொழி, ஆமா, அந்த மாநில மொழி.
ஆனா இங்க தமிழே இல்லைனாலும் தெலுங்கு பதாகைகள் பார்க்க முடிகிறது. நான் பார்த்தேன் கண் கூட திருவண்ணாமலையில தமிழே இல்லை, முழுக்க லார்ஜில் இங்கிலீஷு தெலுங்குல தான் வச்சிருக்கான் போர்டு. அப்போ அந்த ஒரு உணர்வு இல்லை, ஒரு பயம் இல்லை, இந்த மண்ணில் இருக்கோம் அப்படிங்கிற எந்த பயமும் கிடையாது. அதை செய்யறவனும் சில தமிழர்களும் இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு பணம் தான் முக்கியம், இனம் முக்கியம் இல்லைங்கிற ஒரு ஒரு மங்குனி அடிமைகளா இருக்காங்கல்ல, இந்த இன உணர்வு இல்லாம இருக்காங்கல்ல. அப்போ இங்க தமிழ்நாட்டிலே நின்றுட்டு நீங்க தமிழை எதிர்த்து பேச முடியும், தமிழர்களுக்கு எதிராக பேச முடியும், தமிழர் இன மொழி அரசியலுக்கு எதிராக நீங்க அறிக்கை கொடுக்க முடியும், மாநாடு போட முடியும், ஊர்வலம் போக முடியும், இதெல்லாம் நடக்கும்.